அத்தியாயம் 5. மலைக்குள் ஒரு மர்ம பயணம். குகையின் வாயிலில் நின்று கொண்டிருந்த வீரனின் இதயம் ஒரு பெரும் பாறை போல கனத்து வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. வெளியே நண்பகல் சூரியனின் ஒளி கண்களை கூசச் செய்தாலும் குகையின் வாசல் ஒரு பாதாளத்தின் நுழைவாயில் போல முழுமையான இருளை உமிழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நீண்ட பெருமூச்சுடன் அவன் தனது மின்விளக்கை இயக்கினான். அதன் சக்தி வாய்ந்த ஒளிக்கற்றை இருளை கிழித்துக் கொண்டு உள்ளே பாய்ந்தது. அந்த ஒளி சுவர்களின் மீது பட்டபோது அங்கே இருந்த மர்மம் உயிர் பெற்றது. சுவர்கள் ஈரத்தால் பளபளத்தன. விசித்திரமான தாதுப்படிவுகள் வைரங்கள் போல மின்னின. அங்கே செதுக்கப்பட்டிருந்த குறியீடுகள் அவன் முன்பு பார்த்ததை விட மிகவும் சிக்கலானவையாகவும் ஆழமான அர்த்தம் கொண்டவையாகவும் தோன்றின. அவன் முதல் அடியை உள்ளே வைத்ததும் அந்த மலை அவனை முழுவதுமாக விழுங்குவது போல உணர்ந்தான். வெப்பநிலை சட்டென்று குறைந்து உடலை ஒரு குளிர் நடுங்கச் செய்தது. அவனது காலடி சத்தம் அந்த பரந்த அமைதியில் விசித்திரமாக எதிரொலித்தது. எங்கிருந்தோ சொட்டும் நீரின் டப் டப் என்ற ஓசையும் காதுகளுக்கு எட்டாத தூரத்தில் வௌவால்கள் சிறகடிக்கும் சத்தமும் அந்த இடத்தின் மௌனத்தை கலைத்தன. சுவரில் கை வைத்துக் கொண்டே அவன் முன்னேறிய போது திடீரென அவனது கை ஒரு வித்தியாசமான பரப்பை உணர்ந்தது. மின் விளக்கை அங்கே அடித்தான். கரடுமுரடான சுவருக்குள் வழவழப்பான கருங்கல் ஒன்று பதிக்கப்பட்டிருந்தது. அதில் அவன் தேடி வந்த சங்கு சின்னம் செதுக்கப்பட்டிருந்தது. சுற்றியிருந்த பாறைகள் பனிக்கட்டி போல குளிராக இருக்க அந்த சின்னம் மட்டும் அவனது கைக்கு இதமாக ஒரு விசித்திரமான வெப்பத்துடன் இருந்தது. அந்த சின்னம் கொடுத்த தைரியத்தில் அவன் முன்னேறினான். அப்போது அவன் அதை கேட்டான். அது காற்றின் சத்தமல்ல. தரை வழியாக அவனது பாதங்களின் வழியே ஊடுருவி உடல் முழுவதும் பரவும் ஒரு தாழ்வான ஆழமான அதிர்வு. அந்த மலையே மெதுவாக சுவாசிப்பதைப் போல ஒரு விசித்திரமான ஹம் என்ற ஓசை. அது எங்கிருந்து வருகிறது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. யாராவது இருக்கிறீர்களா என்று மெதுவாக கேட்டான். அவனது குரல் அந்த பெரிய இடத்தில் மெலிதாக ஒலித்து அந்த தொடர்ச்சியான அதிர்வால் விழுங்கப்பட்டது. அவனது கேள்விக்கு எதிரொலி மட்டுமே பதிலாக வந்தது. அந்த ஹம்மென்ற ஓசை சற்றே அதிகரிப்பது போல தோன்றியது. யாரோ தன்னை கவனிப்பது போன்ற ஒரு உணர்வு அவனது முதுகெலும்பில் சில்லிட்டது. அதே சமயம் குகையின் வாயிலில் ஒரு கரிய நிழல் தன்னை இருட்டிலிருந்து பிரித்துக் கொண்டு உள்ளே நுழைந்தது. அந்த பின்தொடர்பவன் ஒரு வேட்டை மிருகத்தின் அமைதியுடன் உள்ளே சென்றான். அவன் கண்களில் இரவு பார்வை கண்ணாடியை மாட்டிக்கொண்டான். குகையின் இருள் உடனடியாக பச்சை நிறத்தில் தெளிவாக தெரிந்தது. தூரத்தில் வீரனின் மின்விளக்கு ஒரு புள்ளியாக தெரிந்தது. அவன் முகத்தில் ஒரு குரூரமான புன்னகை. இந்தச் சிறுவன் கடினமான வேலையைச் செய்யட்டும். வீரனின் பாதை இரண்டாக பிரிந்தது. ஒரு பாதை அகலமாகவும் சமமாகவும் செல்வதற்கு எளிதாகவும் இருந்தது. மற்றொரு பாதை மிகவும் குறுகலாக மூச்சு திணற வைப்பதாக இருந்தது. கூர்மையான பாறைகள் மேலிருந்து தொங்கின. தரையில் ஒருவிதமான வழுக்கும் திரவம் வழிந்து கொண்டிருந்தது. கையெழுத்துப் பிரதியின் வார்த்தைகள் அவன் நினைவுக்கு வந்தன. உண்மையை தேடுபவன் எளிய பாதையை தவிர்க்க வேண்டும்.
ஒரு நீண்ட பெருமூச்சுடன் அவன் அந்த குறுகிய சுரங்கப்பாதைக்குள் நுழைந்தான். அவன் தனது உடலை ஒடுக்கிக் கொண்டு பக்கவாட்டில் செல்ல வேண்டியிருந்தது. கூர்மையான பாறைகள் அவனது பையை கிழித்தன. தரையில் இருந்த வழுக்கும் திரவத்தில் அவனது கைகள் சறுக்கின. சுவர்கள் அவனை இருபுறமும் அழுத்துவது போலிருந்தது. ஒரு கணம் பீதி அவன் இதயத்தில் சிறகடித்தது. பல நிமிட போராட்டத்திற்குப் பிறகு அந்த சுரங்கம் ஒரு பெரிய வட்டமான மண்டபத்தில் திறந்தது. இங்கே காற்று அசைவற்று இருந்தது. அந்த ஹம்மென்ற ஓசையும் இல்லை. மண்டபத்தின் நடுவில் பளபளப்பான கருங்கல்லால் செய்யப்பட்ட ஒரு பெரிய வட்டமான மேடை இருந்தது. அதன் மேற்பரப்பில் சங்கு, மீன் மற்றும் சூரியனின் சின்னங்கள் மங்கலான அமானுஷ்ய ஒளியை வெளியிடும் ஒரு பொருளால் பதிக்கப்பட்டிருந்தன. அவன் எச்சரிக்கையுடன் அந்த மேடையை நெருங்கினான். முக்கிய சின்னங்களைச் சுற்றி சிறிய சின்னங்களைக் கொண்ட மூன்று வளையங்கள் இருந்தன. அவை ஒவ்வொன்றும் சுழலும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தன. கையெழுத்து பிரதியிலிருந்து மற்றொரு வரி அவன் நினைவுக்கு வந்தது. சூரியன் மீனை முத்தமிடும் இடத்திலும் சங்கு கடலை பார்த்து பாடும் இடத்திலும் வழி திறக்கும். இது ஒரு புதிர். அவன் அந்த வளையங்களை திருப்பத் தொடங்கினான். சூரியனை மீனுடன் நேராக வைத்தான். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. மெதுவாக அவனுக்குள் ஒரு விரக்தி எட்டி பார்த்தது. அவன் ஒரு கணம் நிறுத்தி அந்த புதிரை மனதுக்குள் மீண்டும் படித்தான். இது நேரடியான அர்த்தம் இல்லை என்று தனக்குத்தானே முணுமுணுத்தான். இது ஒரு உருவகம். திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அவன் வெளிப்புற வளையத்தில் ஒரு அலை போன்ற சின்னத்தை கண்டுபிடித்தான். சங்கு சின்னத்தின் வாய் அந்த அலையை பார்த்து பாடுவது போல அதை திருப்பினான். பின்னர் உள் வளையத்தை சுழற்றி சூரியன் சின்னத்திலிருந்து வரும் ஒரு கதிர் மீன் சின்னத்தை முத்தமிடுவது போல வைத்தான். ஒரு கணம் முழுமையான அமைதி. பின்னர் ஒரு ஆழமான கர் என்ற சத்தம் மண்டபம் முழுவதும் எதிரொலித்தது. முன்பு கேட்டதை விட மிகவும் சத்தமாக இருந்தது. மேடை அதிர்ந்தது. மண்டபத்தின் மறுபுறம் திடமான பாறைச் சுவரின் ஒரு பகுதி பக்கவாட்டில் சரியத் தொடங்கியது. பூமிக்குள் செல்லும் ஒரு இருண்ட செங்குத்தான படிக்கட்டை காட்டியது. அந்த ஹம்மென்ற ஓசை மீண்டும் கேட்டது. ஆனால் இப்போது அது ஒரு விசித்திரமான மெல்லிசை போல ஒலித்தது. அவன் வெளியேறிய சுரங்கப்பாதையின் நிழலில் மறைந்திருந்த பின்தொடர்பவன் ஒரு வேட்டை புலியின் புன்னகையுடன் இதை பார்த்தான். புத்திசாலி பையன் என்று முணுமுணுத்தான். அவன் தனது செயற்கைக்கோள் தொலைபேசியை எடுத்தான். அவன் வழியை திறந்துவிட்டான். புராணங்களில் சொன்னது போலவே இயந்திரம் வேலை செய்கிறது. நான் அவனை பின்தொடர்ந்து செல்கிறேன். இரண்டாவது இடத்தில் மீட்புக் குழுவை தயாராக வைக்கவும்.
வீரன் புதிதாக தோன்றிய படிக்கட்டுகளின் விளிம்பில் நின்றான். அவன் தனது மின்விளக்கின் ஒளியை கீழே பாய்ச்சினான். ஆனால் அதன் ஒளி ஆழமான இருளால் விழுங்கப்பட்டது. கீழே இருந்து ஒரு விசித்திரமான மின்சாரம் போன்ற ஆற்றல் பரவுவதை அவனால் உணர முடிந்தது. படிக்கட்டுகளுக்கு மேலே உள்ள வளைவில் பண்டைய தமிழில் ஒரு வாக்கியம் செதுக்கப்பட்டிருந்தது. அவன் அதை படித்தான். இங்கு அடியெடுத்து வைப்பவன் சோதனைகளை வென்றால்தான் உண்மையை அடைவான். அவன் இதயம் மார்புக்குள் ஒரு முரசு போல அதிர்ந்தது. ஆனால் அவன் தயங்கவில்லை. அவன் கீழே இறங்கத் தொடங்கினான். கல்படிகள் தேய்ந்தும் வழுக்கலாகவும் இருந்தன. சுவர்கள் முழுவதும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அவை போர் வீரர்களின் சிற்பங்கள் அல்ல, மாறாக சோதனைகளை எதிர்கொள்ளும் மனிதர்களின் சிற்பங்கள். ஒரு பெரிய பாம்புடன் மல்யுத்தம் செய்யும் ஒரு மனிதன், ஒரு சிக்கலான மீக்குங்கில் வழி தேடும் ஒரு பெண், நெருப்பின் வழியே நடக்கும் ஒரு உருவம். அவை எச்சரிக்கைகளாக இருந்தன. படிகள் ஒரு நீண்ட நேரான நடைபாதையில் முடிவடைந்தன. இங்கே காற்று கனமாகவும் ஒரு இடியுடன் கூடிய மழைக்கு பிறகு வரும் ஓசோனின் வாசனையுடனும் இருந்தது. அந்த மெல்லிசை அதிர்வு இப்போது மிகவும் சத்தமாக கேட்டது. அவனது எலும்புகளுக்குள் அதிர்ந்தது. நடைபாதையின் வெகு தொலைவில் ஒரு மங்கலான துடிக்கும் நீல ஒளி அவனை அழைத்தது. பயம் மறந்து அவன் அந்த ஒளியை நோக்கி நடந்தான். அவனது வேகம் அதிகரித்தது. அந்த நடைபாதை மற்றொரு சிறிய அறையில் திறந்தது. அவன் மூச்சு நின்று போனான். அந்த ஒளிக்கும் இசைக்கும் ஆதாரம் சுவரில் பதிக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய வெட்டப்படாத படிகக்கல். அது மென்மையான நீல ஒளியுடன் துடித்தது. அந்த மெல்லிசை அதன் மையத்திலிருந்து நேரடியாக வருவது போல தோன்றியது. அவன் இதுவரை பார்த்ததிலேயே அது மிகவும் அழகான மற்றும் பயங்கரமான விஷயமாக இருந்தது. அவன் மெய்மறந்து ஒரு அடி எடுத்து வைத்து அந்த படிகக்கல்லின் வழவழப்பான மேற்பரப்பைத் தொட தனது கையை நீட்டினான். அவனது விரல்கள் அதை தொடுவதற்கு சற்று முன்பு ஒரு வலிமையான கை அவனது தோளை பின்னிருந்து இறுக்கமாக பற்றியது. அவன் உறைந்து போனான். ஒரு குளிர்ச்சியான அச்சுறுத்தும் குரல் அவனது காதுக்குள் நேரடியாக கிசுகிசுத்தது. எல்லா கடினமான வேலைகளையும் செய்ததற்கு நன்றி. என் முதலாளி மிகவும் மகிழ்ச்சியடைவார்.